அனைவருக்கும் வணக்கம். Pondicherry பசும்பொன் பார்வதி. கணியாமூர் சக்தி பள்ளியிலே ஸ்ரீமதி அவர்களை மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு இரண்டு ஆண்டுகள் முடிந்துவிட்டது. அவர்களுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. செல்வி அவர்கள் விடாமுயற்சியாக கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் எங்கெங்கே போகணுமோ அங்கெல்லாம் போய் கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்கள் உறக்கமில்லாமல், சாப்பிடாம, மன நிம்மதி கூட இல்லாமல் ரெண்டு வருஷமாக தன் பிள்ளைக்கு நீதி வேண்டுமென்று ஏறாத படி இல்லை, ஏறி தான் இருக்கிறாங்க. இப்படி இருக்கின்ற பொழுது இரண்டு நாளைக்கு முன்பு புலன் விசாரணை அவர்கள் இரண்டு மணி நேரம் விசாரி விசாரித்திருக்கிறார்கள் வீட்டில். இதை வந்து ஒரு வீடியோவில் பேசக்கூடிய ஒரு நாய், கேடுகட்ட நாய், அவர்களை பற்றி கேவலமாக சொல்லுது. செல்வியை பேசுவதற்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? இவங்க என்ன பேச வேண்டும்? அவங்க கோர்ட்டில் கேட்டாங்கன்னா கூட்டு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல வேண்டிய இடம் செல்வி கோர்ட்டில் தான். இவங்களுக்கு பதில் சொல்ல அவசியம் கிடையாது. இவ யார் செல்வியை சொல்கிறதுக்கு? செல்வியை குறை சொல்கிறீங்க. சித்தியான் ஸ்ரீமதி வந்து செல்வி சித்தியான் ஸ்ரீமதிக்கு. இவ பார்த்தாளா? இவ தான் கல்யாணம் பண்ணி வச்சாளா? இல்லை பக்கத்து வீட்டுக்காரியா? நாயை ஃபஸ்ட்டு உங்கள் அம்மா உன்னை எவனுக்கு பார்த்தான்னு ஃபஸ்ட்டு பாரு. அதை பார்க்குறத விட்டு ஊர் கதையை பார்க்க வந்துட்டேன். ரவிக்குமார் பணத்தை கொடுத்து உன்னை பேச வைக்கிறான். இதானே எவ்வளோ காலம் பணம் வாங்குவ? படிச்சிருக்கிறிய, அறிவு இருக்கா? போய் வேலை செய். ஒரு உடம்பை வச்சு உழ, உழைச்சி சம்பாரி. எவனோ போகிற பிச்சை கோசம், பிச்சை, அந்த பிச்சை பணத்துக்கோசம் நீ பேரம் பேசுகிறியே, அவனுக்கு துணை போகிறியே, நீலாம் ஒரு பொம்பளையா? உனக்கு ஒரு பொண்ணு இருந்து, உனக்கு தங்கச்சி இருந்து இது ஒரு சம்பவம் நடந்திருந்தா இப்படி தான் இருந்திருப்பியா? நன்றி கெட்ட நாயை, ஒரு பெண்ணை ஒரு பெண்ணை மதிக்க கற்றுக்கு. நீலாம் ஒரு பொம்பளை. உன்னை உன் மூஞ்சியை ஃபஸ்ட்டு வீடியோவில் காட்டு, உன் மூஞ்சியை ஃபஸ்ட்டு டிவியில் காட்டுற, வீடியோவில் வா, யூடியூப்பில் மறைமுகமாக பேசுகிற. நாங்களாம் பேசல டைரெக்டாக, அது போல் பேசு. உன்னை பார்த்தா எங்கேயோ கொலை பண்ணிட்டு வந்த மாதிரி டெரரிஸ்ட் மாதிரி இருக்கிற, எங்கேயே அந்த காட்டுவாசி மாரி நீலாம் பேச வந்துட்டான். ரவிக்குமார் போகிற எலும்பு துண்டுக்கு வாலாட்டுற நாய், அவன் போகிற பீயை தின்ற நாய் நீ. நீலாம் செல்வியை பேச வர. செல்வி எப்படின்னு பேசாத. இன்னொரு தடவை செல்வியிடம் நீ பேசின, செல்வியை பற்றி மான நஷ்டிடுவோம், மேலே வழக்கு தொடருவோம்.
அனைவரும் சேர்ந்து மான நஷ்டஈடு. செல்விக்கும் உனக்கு என்ன இருக்குது? நீ யார் செல்வி கேள்வி கேட்க? ரவிக்குமாருக்கு அவங்களுக்கு தான் பதில். அவன் என்ன சொல்கிறானோ கோர்ட்டில் சொல்லட்டும், செல்வி என்ன சொல்கிறானோ அவன் கோர்ட்டில் சொல்லட்டும். இதுதான் கோர்ட்டு தீர்ப்பு பண்ணிட்டோம். அது கொலையா தற்கொலையான்று அவங்க முடிவு பண்ணிட்டோம். அதை நீ சொல்லாத. அந்த பிள்ளை எங்கே இருந்தது? கணியாமூர் சக்தி பள்ளியில் தான் நட அந்த கொலை நடந்தது. அங்கே ஏ செத்திருக்கின்ற போது ஏன் செல்வியிடம் கேட்கணும்? செல்வி வீட்டில் அந்த குழந்தை இறந்து விட்டது கேட்க வேண்டியதை பூரா ரவிக்குமார் சாந்தியிடம் தான் கேட்கணும் அந்த கேள்வியை. அவன் ரெண்டு புள்ள இருக்கிறான். இது வரைக்கும் ரெண்டு வருஷமாக ஏன் இது வரைக்கும் கேஸில் ஆஜராகவில்லை? ஏன் அவங்கள கூப்பிடவே இல்லை? அவங்க பிள்ளைகளை ஃபஸ்ட்டு விசாரிங்க, ரெண்டு அடி கொடுங்க, ஈத்தனை உதைங்க, அப்போ தான் தெரியும் பணம் கொடுத்தான்னு அதை வாங்கிக்கின்னு. இல்லாத ஏழை பக்கம் பொய்யை புழுவாதீங்க. இல்லாத ஏழையாக இருந்தாலும் உண்மையை பேசுங்க. நாளைக்கு நம்மளுக்கும் இந்த நிலமை தான் வராதுன்னு என்ன நிச்சயம்? அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு. நாலு நாள் பிற்பாடு சம்பவம் நடக்குது. இது யார் காரணம்? செல்வியா காரணம். நடக்கணுமா அன்றைக்கே நடத்திருக்கணும். அந்த இருக்கக்கூடிய பஸ்ஸுடைய சாவி, காரு, அந்த வண்டியோட சாவிலாம் எங்கே இருந்தது? செல்விக்கிட்டே இருந்தது. ரவிக்குமார் ஆஃபீஸில் தான் இருந்திருக்கும். அவங்க பிளான் பண்ணி இந்த காரை நீ எடுத்து எரிக்கணும், டிராக்டர் எடுத்து போய் உடைக்கணும், இடிக்கிற மாதிரி. இந்த சாவியில் யார் யார் டிராக்டர் ஓட்டுறவங்க சொல்லுங்கள்? நீங்களாக ஆளை செட் பண்ணி வச்சுட்டு இப்படிலாம் பண்ணிட்டு அந்த குழந்தை இறந்த இடத்தையே அந்த கொலையை மறைப்பதற்கு அந்த ஆதாரத்தை அழிக்கிறீங்க. இதுதான் உண்மை. ரெண்டு வருஷமாக இழுத்தடிக்கிறீங்க. ரெண்டு வருஷமாக இன்னும் சரியான முறையில் டைம் கேட்குறீங்க. உண்மை இருந்தால் தானே நீ கொடுப்பீங்க. அங்கே நடக்காத சம்பவத்தை மறைப்பதற்கு ரெண்டு வருஷமாக நீங்களும் வரீங்க, கோர்ட்டுக்கு வரீங்களோ வெக்கமாக இல்லை? கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு ரெண்டு பேரும் மூஞ்சியை பாரு. உங்கள் மூஞ்சியை பார்க்க நாய் கூட திரும்பி பார்க்காது. உங்களால் பேட்டி எடுக்கும், பேட்டி சொல்ல முடியுமா ஒரு வார்த்தை? செல்வி அவர்கள் கம்பீரமாக எந்த கோர்ட்டில் வந்தாலும் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறார்கள். உண்மைனா உண்மை நேர்மை அவங்கக்கிட்ட இருக்குதானே, உங்ககிட்ட கிடையாது. அந்த கொலையை மறைப்பதற்கு இவ்வளோ பணத்தை கொடுத்து அரசியல்வாதி, போலீஸ்காரு, அங்கே இருக்கக்கூடிய விலை விலைக்கு வாங்கலாம். ஒரு ரெண்டு புள்ள இருக்குது தெரியுமா? ஏன்னா அடித்து சாவடிப்பான், காரில் ஏற்றி சாவும், புரியுதா? ஏன்னா ஆக்சிடெண்ட் ஆகும் சாவும். அவன் வாழவே மாட்டானுங்க. எழுதி வச்சிங்க. நீ எவ்வளோ காலம் வாழ போகிற? உனக்கும் இருக்குது. எங்கே போனாலும் எப்போ வேணாலும் ஆக்சிடெண்ட் ஆகலாம் உனக்கும். சாந்தி, உன் பண திமிரை அடக்கி அவளை விட்டு பேச வைக்கிறியா? அவளை பேச சொல்லு பார்ப்போம். செல்விக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னா மான நஷ்டஈடு போடுவோம்.
இதை விடமாட்டோம். செல்விக்கு நீதி கிடைக்கும். பாப்பா மோகன் ஐயா வழக்கறிஞர் இருக்கிறார்கள். கண்டிப்பாக ஜெயிச்சு கொடுப்பார்கள். என் நம்பிக்கை இருக்கிறது. கேக் வருகின்ற காலங்களிலும் இதுபோல் ஒரு நடக்கக்கூடாது என்பதற்காக தான் செல்வி அவர்கள் போராடுறாங்க. உங்கள்கிட்ட காசு கேட்கல, பணம் கேட்கல. என் பொண்ணுக்கு நீதி வேணும். இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைக்கு பாதுகாப்பு வேணும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கொலை பண்ணியிருக்கேன் ஸ்கூலில். யாரும் வந்து கேட்கல. கேட்டவங்களுக்கு பணத்தை கொடுத்து எதை பேசி அனுப்பிச்சிட்டிங்க. ஆனால் செல்வி அப்படி இல்லை. செல்வியுடைய பொண்ணு தான் உங்களுக்கு முக்கியம். ஏன்னா பத்து மாதம் சுமந்து பெற்ற பிள்ளையை இழந்து தவிக்கின்றாங்க. பிள்ளைய நீங்கள் கொடுக்க முடியுமா? பணத்தை கொடுப்பீங்க, பிள்ளைய கொடுக்க முடியுமா? எங்களுக்கு புள்ள தான் வேணும். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைய நான் கொ கொன்னுட்டு உங்களோட பணம் கொடுத்தா நீங்கள் வாங்கிக்குவீங்களா? உன்னுடைய பிள்ளைய ஒரு பிள்ளைய சாவடிச்சிடறோம், வாங்க முடியுமா? உனக்கு ஒரு சட்டம், மற்றவங்களுக்கு ஒரு சட்டமா? ஏழைக்கு ஒரு சட்டமா? செல்விக்கு நீதி கிடைக்கும். நாங்கள்லாம் பக்கத்துணையாக இருப்போம். அவளை பேசினா பேர் ஒருத்தி நன்றி கெட்ட நாய். அவள் வந்து எங்கேயே அவங்க அம்மாவை பெக்கலை, அவளை எவனுக்கோ பெத்தவ, அவங்க அப்பனுக்கு பிறக்கல. நன்றி கெட்ட நாய்ங்களா, நீங்களாம் ஒரு ஜென்மங்க. ஏழையோட பாவத்தில் விளையாடாதுங்க. ஒரு நாள் அரசன் நன்று கொன்றால் தெய்வம் நின்று கொள்ளும். கண்டிப்பாக செல்வி கவலைப்பட, உன் நீதி கிடைக்கும்.